Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
உலகம் வெப்பமயமாதல் மற்றும் பருவநிலை மாற்றம் காரணமாக சென்னை, மும்பை போன்ற பெருநகரங்கள் கடலில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆசிய வளர்ச்சி வங்கி மற்றும் ஃபாஸ்ட்மேன் பருவநிலை தாக்க ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியவை இணைந்து பருவநிலை மாற்றம் குறித்த ஆய்வினை மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் முடிவில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலகம் வெப்பமயமாதல் மற்றும் பருவநிலை மாற்றம் காரணமாக பசிபிக் மற்றும் ஆசிய பிராந்தியத்தில் மோசமான பாதிப்புகள் ஏற்பட போவதாகவும், குறிப்பாக சீனா, இந்தியா, வங்கதேசம் மற்றும் இந்தோனேஷியாவில் இதன் பாதிப்பு அதிக அளவில் இருக்கும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பருவநிலை மாற்றம் காரணமாக இந்தியா உள்ளிட்ட நாடுகளை அதிக வெப்பம், அதிகப்படியான மழை, புயல் தாக்கங்கள் அதிகளவில் இருக்கும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் உலகம் வெப்பமயமாதல் மற்றும் பருவநிலை மாற்றம் காரணமாக கடலில் உள்ள பனிக்கட்டிகள் உருகும். இதனால் கடல் நீர்மட்டம் அதிகரித்து இந்தியாவிலுள்ள சென்னை, கல்கத்தா, மும்பை போன்ற பெருநகரங்கள் கடலில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த ஆய்வினை மெய்ப்பிக்கும் வகையில் இரண்டாண்டுகளுக்கு முன்னர் தமிழகத்தில் வரலாறு காணாத மழை பெய்தது. அதேபோல் கடந்த ஆண்டு வரலாறு காணாத வறட்சி ஏற்பட்டது. இந்த நிலையில் வருங்காலங்களில் இதைவிட பல மடங்கு பாதிப்புகள் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.